அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் ஆகஸ்ட் மாதம் நடைபெறுமா? சட்ட மறுசீரமைப்பிற்கு திட்டம். அருவக்காடு குப்பை மேட்டை அடுத்த நான்கு மாதங்களில் செயற்படுத்த நடவடிக்கை. புத்தளம் ஈச்சிலம் குளம் பகுதிகளில் இரண்டு கொலை சம்பவங்கள். வெள்ள பாதிப்பிற்கு நட்ட ஈட்டினை வழங்குக விவசாயிகள் கோரிக்கை. ஆனமடுவ வைத்தியசாலையில் கம்மெத்த.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதாக பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மாகாண சபைகள் அமைச்சு தெரிவிக்கின்றது.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பதினேழாம் இலக்க மாகாண சபை சட்டத்தின் கலப்பு தேர்தல் முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பாராளுமன்ற அனுமதி கிடைத்துள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டார். அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு எல்லை நிர்ணயம் தொடர்பிலான ஆணைக்குழுவின் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற போதிலும் அந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டது. அதற்கமைய தற்போதைய சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தலை கடந்த கால முறைமையிலேயே மீண்டும் நடத்துவது தொடர்பில் கோரிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தின் விதிமுறைகளுக்கு அமைய பழைய முறைப்படி மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். இதற்கமைய விரைவில் அமைச்சரவையில் மகஜர் ஒன்று சமர்ப்பிக்கப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை ஆகஸ்ட் மாதம் நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன மேலும் கூறினார்.
கராபிட்டிய தேசிய வைத்தியசாலையில் புகை விசிறும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சுமார் எழுபது வைத்தியசாலை ஊழியர்கள் டெங்கு காய்ச்சலினால் அடையாளம் காணப்பட்டமையே இதற்கான காரணமாகும்.
கடந்த மாதம் முதல் வைத்தியர்கள், தாதியர்கள், கனிஷ்ட ஊழியர்கள் உள்ளிட்ட எழுபது பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கராபிட்டிய தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் doctor S T U M Ranga தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த மூன்று வாரங்களில் காலி மாவட்டத்தில் நூற்று அறுபத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. கடந்த மூன்று வாரங்களில் காலி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி ஆறு டெங்கு நோயாளர்களும், போப்பே பொத்தல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபது டெங்கு நோயாளர்களும், அக்மிமன சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் பதினேழு டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர்.
அருவக்காடு குப்பை மேட்டை அடுத்த நான்கு மாதங்களில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி வீடமைப்பு நிர்மாண அமைச்சு தெரிவித்துள்ளது.
பல்வேறு காரணிகளினால் குப்பை மேட்டை செயற்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் அனுர கருணாதிலக்க குறிப்பிட்டுள்ளார். அருவக்காடு பகுதியில் அகற்றப்படும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் குறைபாடுகளை நீக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கொழும்பு புறநகர் பகுதிகளில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ள குப்பைகளை ரயில் மூலம் அருவக்காட்டுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் அருண கருணாதிலக்க தெரிவித்தார். இதற்கமைய நாளாந்தம் ஆறாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் கழிவுகளை அருவக்காட்டுக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் பல்வேறு தொழில்நுட்ப மற்றும் திட்டமிடல் சிக்கல்களால் இதுவரை முழுமைப்படுத்தப்படவில்லை.
மழையுடன் கூடிய வானிலையாலும் குளங்கள் வான் பாய்வதாலும் வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள சில பகுதிகளில் விளைநிலங்கள் வெள்ளம் நிறைந்துள்ளன. திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காக்காமுனை பகுதியில் உள்ள மயில்தீவு மேல்திடல் பிரதேசங்களில் சுமார் நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விளைநிலங்களில் அறுவடை முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக பெய்த மழையினால் தமது விளைநிலங்களில் அறுவடை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் நெல்லுக்கான நிர்ணய விலையினை விரைவில் அறிவிக்குமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இப்போது விவசாயம் செய்கிற நேரத்துலையும் சரியான கடுமழை, இப்போ அறுவடை செய்கிற நேரத்துலையும் கடுமழையாக இருந்துச்சு. இப்போ வயல் நிலங்கள் நிறைய பாதிக்கப்பட்டுச்சு. அதால் அதை காரணமாக வச்சு நெல் கொள்வனவாளர்கள் வந்து தனியார் நெல் கொள்வனவாளர்கள் வந்து நெல்லை விலையை குறைச்சி வாங்குறாங்க. அதால் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க.
எங்களை பகுதியில் இப்போ விவசாயிகள்ட்ட நெல்லை கொள்வனை செய்கிற நெல் வியாபாரிகளும் அதிக குறைய விலைக்கு தான் நெல்லை வாங்க முயற்சிக்கிறாங்க. அதால் விவசாயிகள் சரியான பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டாங்க. இந்த நெல்லுக்குரிய உத்தரவாத விலையை அரசாங்கம் தான் தீர்மானிக்க வேணும்.
இதனிடையே மன்னார் பாலம்பிட்டி கிராமத்தில் இம்முறை சுமார் நானூறு ஏக்கர் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் வெள்ளத்தினால் போதிய விளைச்சல் கிடைக்கவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கொடுக்குற வெட்டுக்கூலியை கொடுக்குறதா இல்லாட்டிக்கு எங்களோட இந்த வாழ்வாதாரத்தை முன்னெடுத்துறதா, எவ்வளவு நாங்கள் செலவழிச்சும் இந்த வேளாண்மை வந்து வெள்ளத்தில் கிடந்து இப்போ நாங்கள் இவ்வளோத்தையும் வெட்டி வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து எதுவிதமான ஈடுபாடும் இல்லாமல் தான் நாங்கள் இப்போ இந்த வெள்ளாமை செய்து நிற்கிறோம். நாங்கள் வாழ்கிறதா சாகிறதான்ற தெரிய தெரியாத நிலப்பாட்டில் நாங்கள் இப்போ இந்த இந்த மாதிரியான வேளாண்மை செய்கையை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
வவுனியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்தும் மழையினால் உளுந்துச் செய்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
வவுனியா மாவட்டத்தில் உளுந்து செய்கை பிரதான செய்கையாகும். அறுவடை காலம் நெருங்கியுள்ள சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக பெய்த மழையினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறுவடை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். செட்டிக்குளம் வாழவைத்த குளம் பகுதியில் அதிகளவான ஏக்கரில் உளுந்து செய்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அறுவடை செய்ய முடியாமல் உளுந்து செய்கையை கைவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உளுந்து செய்கையாளர்களுக்கு நட்டையீட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு உதவுமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நல்லா காட்டுது.
எல்லாம் வந்து மழையால் பாதிக்கப்பட்டுட்டு, அதே மாதிரி நிறைய விவசாயிகளும் என்னையோட செஞ்ச நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. இதில் எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே முளைச்சிட்டு கோழி தீன் எடுப்பாங்கன்னு கூட தெரியாது, எல்லாமே பருப்பாயிட்டு ஒன்றும் எடுக்கிறதுக்கு இல்லை.
இதுக்கு பிறகு இந்த உளுந்தை வந்து கோழி தீனுக்கு கூட எடுக்க மாட்டாங்க. எடுக்கக்கூடிய பெரிய முதலாளிமார் இதை கோழி தீனுக்கு கூட எடுக்க மாட்டாங்க. முறையும் நூற்றுக்கு எழுபது வீதமான உளுந்து பயிர்ச்செய்கை இதுவரைக்கும் அழிஞ்சிருக்குது. அழிஞ்சிருந்தாலும் மிகுதியாக இருக்கிறத அறுவடை செஞ்சு எடுத்தால் கூட அதுக்கான ஒரு நிர்ணயமான விலை ஒன்று இல்லை.
மல்வத்து ஓயா தந்திரிமலை பகுதி தொடர்ந்தும் வெள்ளமட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. யானோயாவும் ஹொரவப்பத்தான பகுதியில் வெள்ளமட்டத்தை அண்மித்துள்ளதாக திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ இடர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார குறிப்பிட்டுள்ளார். ஐம்பத்து மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களும் மத்திய அளவிலான குளங்களும் வான் பாய்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இவற்றுள் சேனாநாயக்க சமுத்திரமும் அடங்குகின்றது.
மாவிலாறு நீர் திறந்துவிடப்பட்டமையினால் திருகோணமலை வெருகல் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளம் மூன்றாவது நாளான இன்று குறைவடைந்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் உள்ள சில குடியிருப்புகளில் வெள்ளம் தேங்கியிருப்பதுடன் வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி தேவஸ்தான வளாகத்தில் நிறைந்திருந்த வெள்ளம் குறைவடைந்து வருகின்றது. இதனிடையே வெருகல் மாவடிச்சேனை இந்து மகா வித்தியாலயத்தின் இடைத்தங்கல் முகாமில் இரண்டு நாட்களாக தங்க வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று எழுபத்தொன்பது பேர் மீண்டும் தத்தமது வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே ஊவா தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களில் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் இடைக்கிடையே மழை பெய்வதுடன் சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
சுத்தமான குடிநீர், சுகாதார வசதிகள், கிராமிய வீதி, யானை வேலிகள், பாலங்கள், பல்வேறு திட்டங்களின் ஊடாக ஒரு தசாப்த காலமாக லட்சோப லட்சம் இளைஞர்களின் துயர் துடைத்த கம்மெத்த அன்றும் இன்றும் என்றென்றும் உங்களுடன் நாம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
உலக தொழிலாளர் சந்தையில் நாம் வாய்ப்பை உருவாக்கினால் நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே கூறுகின்றார். மொரட்டுவையில் உள்ள இலங்கை ஜெர்மன் தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ලෝක ශ්‍රම වෙළඳ පොලේ
உலக தொழிலாளர் சந்தையில் இலங்கையின் தொழிலாளர்களுக்கு பாரிய வாய்ப்புகள் உள்ளன. ஆசியாவில் வேறு நாடுகளுக்கு இல்லாத தொழிலாளர்களுக்கான கேள்வியுள்ளது, பாரிய கேள்வியுள்ளது. எனவே உலகளாவிய தொழிலாளர் சந்தையில் நாமும் பங்குதாரர்களாக வேண்டும். இன்று ஒரு வருடத்தில் ஏழாயிரம் மில்லியன் டாலரை நாம் வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் ஊடாக நாட்டிற்கு பெற்றுக் கொள்கின்றோம். அதிகளவான டொலர்கள் வெளிநாட்டு தொழிற்துறை ஊடாகவே கொண்டு வரப்படுகின்றன. அதில் பலர் பயிற்சிகளற்ற தொழிலாளர்கள். செய்வதற்கு வழியின்றி நாட்டினை விட்டு சென்று பயிற்சியற்ற தாய்மார்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றனர். ஆனால் உலக சந்தையின் தொழிலாளர் தேவைக்கேற்ப நமது மனித வளங்களை உருவாக்குவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். நாட்டிற்கு நல்ல எதிர்காலம் அமையும் என எதிர்பார்க்கின்றோம். அதனையே நாங்கள் செய்கின்றோம். அதனால் உங்களின் நாளை எதிர்காலம் இருண்டதாக இருக்காது என்பதை நாங்கள் நம்புகின்றோம்.
කළුවර නෑ කියලා අපි විශ්වාස කරනවා.
அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் தொடர்பில் விவாதிக்கும் பிரதிநிதிகள் சபையின் முதல் அமர்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினரால் குறித்த அமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
මේ වැටිච්ච වලෙන් ගොඩ එන්න පුළුවන්ද?
வீழ்ந்த குழியிலிருந்து வெளியில் வருவது எவ்வாறு?
ඒ ගොඩ වෙන මඟ පෙන්වන ගමනක අවස්ථාවේ තියෙනවා.
கட்டி எழுப்புவதற்கான வழிகாட்டல்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தேவைப்படுகின்றன. மக்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இல்லாமல் போயுள்ளன. உற்பத்தி பொருளாதாரத்திற்கான பயணத்திற்கு பாதகமான விடயங்களை முன்வைக்கும் வரவு செலவு திட்டமாக இது அமைய வேண்டும். ஏதேனும் நிவாரணத்தை வழங்கும் பயணத்திற்கப்பால் மாற்று வழியை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
සඳහා වන කිසිදු ප්‍රවේශයක් සිද්ධ වෙනවා කියන කාරණාව.
ගෝලීය දකුණ ගෝලීය උතුර කියලා බෙදීලා
உலகில் வடக்கு தெற்கு என இரண்டாக பிரிக்கப்பட்டது. வடக்கு பகுதியில் நூற்றுக்கு பதிமூன்று வீதம் மக்கள் தொகை இருந்தது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்த உலகினை ஆட்சி செய்தனர். அந்த அதிகாரம் இன்று மாறிவிட்டது. இன்று நூற்றுக்கு எண்பத்தி நான்கு வீதமானவர்கள் பக்கம் மாறிவிட்டது. மொத்த தேசிய உற்பத்தி மாறிவிட்டது. இதனை அமைச்சரவை, பாராளுமன்றம், திரைசேரி, மத்திய வங்கியினரும் அறிந்திருக்கவில்லை. தேசிய அரசியலை முன்னெடுப்பவர்கள் கட்டாயம் சர்வதேச அரசியல் தொடர்பிலும் அறிந்திருக்க வேண்டும்.
ජාත්‍යන්තර දේශපාලන වර්ධනයන් ප්‍රවණතාවයන් අධ්‍යයනය කළ යුතුයි.
வவுனியா ஈச்சங்குளம் சுந்தரபுரம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த கொலை சம்பவத்தில் முப்பத்தொரு வயதான ஆணொருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வாய்த்தர்க்கம் வலுப்பெற்றமையால் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முப்பது வயதான குறித்த சந்தேக நபர் கொலைக்கு பயன்படுத்திய வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சடலம் நீதவான் விசாரணைகளுக்காக குறித்த பகுதியிலேயே போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
புத்தளம் மதுரங்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டிவத்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
நேற்றிரவு சுமார் எட்டு பதினைந்து அளவில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. சில காலமாக காணப்பட்ட தனிப்பட்ட தகராறினால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். அடையாளம் தெரியாத மூவர் இந்த துப்பாக்கி சூட்டை முன்னெடுப்பதற்காக வருகை தந்துள்ளனர். குறித்த துப்பாக்கி சூட்டில் காலில் காயமடைந்த ஒருவர் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர்கள் குறித்த பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் சந்தேக நபர்களை கண்டுபிடிப்பதற்கு மதுரங்குழி போலீசாரின் தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு ரத்தினபுரி பிரதான வீதியில் மாஹிங்கொட பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். ரத்தினபுரியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரியும் கொழும்பிலிருந்து வெலிஓயா நோக்கி பயணித்த பஸ்ஸும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்தில் காயமடைந்த ஏழு பேர் ரத்தினபுரி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் சிலர் சிகிச்சை நிறைவடைந்து வீடு திரும்பியுள்ளதாகவும் காயமடைந்த பஸ்ஸின் சாரதி சிகிச்சை பெற்று வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். புத்தளம் ஆனமடுவ ஆதார வைத்தியசாலையின் குருதி சுத்திகரிப்பு தொகுதி புதுப்பிக்கப்பட்டு மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் மருத்துவ தர கழிவுநீர் சுத்திகரிப்பு கட்டடம், வைத்தியசாலைக்கு அவசியமான மருத்துவ உபகரணங்கள் மக்களிடம் கையளிக்கப்பட்டன. இது கம்மத்தவின் மற்றொரு சமூக பணியாகும்.
பல நோயாளர்களுக்கு புத்துயிர் அளிப்பதில் புத்தளம் மாவட்டத்தில் உள்ள ஆனமடுவ ஆதார வைத்தியசாலை பெரும் பங்காற்றுகின்றது. ஆனமடுவ உள்ளிட்ட ஏனைய பகுதிகளைச் சேர்ந்த சுமார் நானூறு முதல் ஐநூறு வரையிலான நோயாளர்கள் சிகிச்சைகளை பெறுவதற்காக இந்த வைத்தியசாலைக்கு நாளாந்தம் வருகை தருகின்றனர். எனினும் பல குறைபாடுகளுடனேயே குறித்த வைத்தியசாலை இயங்குகின்றது. சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட பல நோயாளிகள் இந்த வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக வருகின்றனர். எனினும் வைத்தியசாலையின் சிறுநீரக பிரிவும் வைத்தியசாலையின் குருதி சுத்திகரிப்பு தொகுதியும் செயலிழந்திருந்தன.
இந்த நிலையில் ஆனமடுவ ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரிகள் கம்மெத்தவிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய குருதி சுத்திகரிப்பு தொகுதியை புதுப்பிப்பதற்கும் வைத்தியசாலைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்களை வழங்குவதற்கும் மருத்துவ தர கழிவுநீர் சுத்திகரிப்பு கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கும் கம்மெத்த நடவடிக்கை எடுத்தது. கடந்த ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி இதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக இந்த திட்டம் கையளிக்கப்பட்டது. இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நெக்ஸ்ட் மேனுபேக்சரிங் நிறுவனம் கம்மெத்தவுடன் இணைந்துள்ளது. இன்றைய நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் கம்மெத்த தலைவர் ஷிவான் டேனியல், நெக்ஸ்ட் மேனுபேக்சரிங் தனியார் நிறுவனத்தின் உற்பத்தி பிரிவு பணிப்பாளர் டேவிட் ரே, ஆனமடுவ பிரதேச செயலாளர் நிர்மலா விஜயதுங்க, வடமேல் மாகாண பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் இந்திக விக்ரமசிங்க உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
மக்களை நெருங்கி அவர்களின் பிரச்சினைகளை செவிமடுக்கும் கம்மத இல்லங்கள் தோறும் செயற்றிட்டத்தின் பதினாறாவது நாள் இன்றாகும். பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்புடன் நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை கம்மந்த குழுவினர் இன்றும் சந்திக்கின்றனர். மட்டக்களப்பு, குருநாகல், பதுளை, மாத்தறை மாவட்டங்களின் பல கிராமங்களுக்கு கம்மந்த குழுவினர் செல்கின்றனர். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை ஒன்பதாம் பத்தாம் வட்டாரங்களுக்கு சென்ற கம்மந்த குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். குறித்த பகுதியில் வடிகான் கட்டமைப்பு வசதிகள் இன்மையால் மழைக்காலங்களில் தமது பகுதியில் வெள்ளம் பல நாட்களாக தேங்குவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் கிணற்று நீரை பயன்படுத்துவதிலும் கழிப்பறை வசதிகளில் பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாக கம்மத்து குழுவினருக்கு மக்கள் தெரிவித்தனர்.
இந்த கொங்கிரீட் ரோட் வர முதல் எங்களை தண்ணி வந்து இந்த மழை பெஞ்சாலும் இந்த தண்ணி வந்து வடியக்கூடிய தன்மை இருந்தது. இப்போதைக்கு இந்த வடிகால் இல்லாத காரணத்தால் இந்த தண்ணி வந்து எங்களுடைய வளவுக்குள்ள இன்னைக்கு நாங்கள் சின்ன பிள்ளைகள் வச்சுட்டு இருக்கிறோம். இதால் எங்களுக்கு தான் இந்த நோய்கள் வரக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து இதால் ஒரு வடிகால் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்வோம்.
எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இதே இந்த வடிகால் அமைப்பு பிரச்சனையாக இருக்குது. அதே நேரத்தில் குடிநீரும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ மழை காலங்களெல்லாம் நாங்கள் வேறு வேறு ஏரியாவில் போய் இந்த தண்ணி எடுத்து வருவோம். இப்போ இது இப்போதைக்கு கிணத்துல இருக்கிற தண்ணியை நாங்கள் பா வேறு குளிக்கிறதுக்கோ உடுப்பு கழுவுறதுக்கோ அதுகளுக்கு பாய்ப்போம். எங்களுக்கு குடிநீர் பிரச்சனையும் வடிகால் அமைப்பும் தான் பாரிய பிரச்சனையாக இருக்குது.
பதுளை பொருளந்த ஹவரியன் மல்வல கிராம மக்கள் விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்டுள்ளனர். குறித்த பகுதியில் விவசாயத்துக்கு தேவையான போதிய அளவு நீர் தங்கு தடையின்றி கிடைக்குமாயின் உருளைக்கிழங்கு, கோவா, போஞ்சி உள்ளிட்ட பயிர்களை பயிரிட முடியும். எனினும் இந்த பகுதியில் செய்கைக்கான நீரை பெறுவதில் பல்வேறு சவால்களை எதிர்நோக்குவதாக செய்கையாளர்கள் அங்கலாய்க்கின்றனர். இதனிடையே கம்மதவின் மற்றொரு குழுவினர் மாத்தறையில் உள்ள கமுருகமுவ மெதகுட கிராமத்துக்கு சென்றிருந்தனர். மட்பாண்ட கைத்தொழிலை ஜீவனோபாயமாக கொண்ட இந்த கிராம மக்கள் களிமண் பொருட்களினால் கிடைக்கின்ற வருமானத்திலேயே வாழ்கின்றனர். எனினும் மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பினால் தாம் இன்னல்களை எதிர்நோக்குவதாக இவர்கள் தெரிவிக்கின்றனர். குருநாகல் கொப்பேகனை மேல் லோலன்வெவ கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பங்கள் சுத்தமான குடிநீரை பெறும் பாரிய எதிர்பார்ப்பில் உள்ளனர். குறித்த கிராமத்தில் ஒரேயொரு கிணறு மாத்திரம் உள்ளதால் உவரி நீரின் ஊடாக தமது குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தை இவர்கள் எதிர்கொண்டுள்ளனர்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திக்க தாம் தயாராக உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
The standpoint of millions of lives are being wasted.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பின் போது யுக்ரைன் ரஷ்ய போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
Beautiful young.
பொருளாதார ரீதியாக அல்லது ஏனைய லாப நோக்கிற்காக அன்றி பல மில்லியன் மக்களின் உயிர்களை பாதுகாப்பதற்காகவே இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்மானத்துக்கு யுக்ரைன் ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கடந்த வாரம் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடனான கலந்துரையாடல் சிநேகபூர்வமாக இருந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கூடிய விரைவில் சீனாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை கைச்சாத்திட தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.